அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழகத்தில் காலாண்டு, அரையாண்டு தேர்வு மற்றும் முழு ஆண்டு தேர்வுக்கான தேதி மற்றும் விடுமுறை நாட்களை பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. பள்ளி கல்வித்துறையின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை இம் கல்வியாண்டிற்கான நாட்காட்டி வெளியிடப்பட்ட நிலையில் தேர்வு மற்றும் பொங்கல் விடுமுறை பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் கோடை விடுமுறைக்கு பிறகு கடந்த இரண்டாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. மாணவ மாணவிகள் ஆர்வமாக பள்ளிகள் சென்று வருகின்றனர். இதற்கிடையே தான் இன்று பள்ளி கல்வியின் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை இம் கல்வியாண்டிற்கான நாட்காட்டி வெளியிடப்பட்டது. அதில் உள்ள முக்கிய அம்சங்கள் வருமாறு. வாரத்தில் இரண்டு விளையாட்டு வகுப்புகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு நன்னெறி வகுப்புகளுடன் புதிதாக easy English, fun with maths வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். ஆறு முதல் எட்டு வரை இம் வகுப்பு மாணவர்களுக்கு மொழி ஆய்வகம், நூலகம், கல்வி சார் செயல்பாடுகள், கல்வி சாரா செயல்பாடுகளுக்கு பாடவகுப்புகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி, உடல் நல மன்றம், சுற்றுச்சூழல் மன்றம், கலையரங்கம், வாய்ப்பாட்டு, நடனம் ஆகியவற்றில் கல்வி சாரா செயல்பாடுகளில் பாடவகுப்புகள் ஒதுக்கட வேண்டும். பதினொன்று, பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நீதி போதனை, மதிப்பு கல்வி, மனநலம் மற்றும் வாழ்வியல் திறன் ஆகியவற்றிற்கு பாட வகுப்புகள் ஒதுக்கிட வேண்டும். மனநல மற்றும் வாழ்வியல் திறன் பாடல் வகுப்புகளில் மாணவர்கள் அவர்களை குறித்து எழுதுதல், கவனம் குவித்தல், ஸ்மார்ட் இலக்குகள், உன்னை அறிந்தால் என மாணவர்களின் நலன் சார்ந்த பாடங்களை எடுக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை இம் கல்வியாண்டின் மொத்த வேலை நாட்கள் இருநூற்று பத்து. அனைத்து சனி, ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடுமுறை விடப்படுகிறது. செப்டம்பர் பதினெட்டு முதல் இருபத்தாறாம் தேதி காலாண்டு தேர்வு நடைபெறும். செப்டம்பர் இருபத்தேழு முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை ஒன்பது நாட்கள் காலாண்டு விடுமுறை வழங்கப்படுகிறது. காலாண்டு விடுமுறையிலேயே ஆயுத பூஜை, விஜயதசமி விடுமுறைகளும் அடங்கும். டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதி வரை அரையாண்டு தேர்வு நடைபெறும். டிசம்பர் இருபத்து நான்கு இல் இருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரை அரையாண்டு தேர்வு விடுமுறை விடப்படும். இந்த விடுமுறை மொத்தம் பன்னிரண்டு நாட்களாகும். இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி பதினான்கு புதன் முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை பொங்கல் விடுமுறை விடப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி முதலாம் தேதி தைப்பூச நாள் விடுமுறை வழங்கப்படுகிறது. ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்து இருபத்தாறு முழு ஆண்டு தேர்வு தொடங்கும். ஏப்ரல் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு பள்ளியின் கடைசி வேலை நாட்களாகும். ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் அடுத்த ஆண்டிற்கான கோடை விடுமுறை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்படும். ஆனால் இந்த முறை அனைத்து சனிக்கிழமைகளிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களுக்கு கொண்டாட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. இருப்பினும் ஏதேனும் உள்ளூர் விடுமுறை மற்றும் இயற்கை பேரிடரால் வழங்கப்படும் விடுமுறை உள்ளிட்டவற்றை சரிசெய்ய சனிக்கிழமைகள் பள்ளிகள் செயல்படலாம். இதுபற்றி அந்தந்த சமயத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட வாய்ப்புள்ளது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.